inilam5land நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொலியில் ஒரு தேனியோட வாழ்க்கையை பற்றி தான் பார்க்க போகிறோம். தேனி எப்படி மகரந்த சேர்க்கையில் ஈடுபடுதுன்ற ஒரு அரிய காணொலி தான். இந்த காணொலியை மறக்காமல் அவங்களோட குழந்தைங்களுக்கு காமிங்க. அவங்களுக்கு தான் ஒரு பூ எப்படி காயாக மாறுதுங்கிறத இந்த காணொலியில் கடைசியில் பார்ப்பீங்க. மறக்காமல் காமிங்க. பாருங்கள், இந்த வேலைக்கார தேனி எப்படி அழகாக ஒரு பூவில் இருக்கிற மகரந்தத்தை சேகரிக்குதுன்னு பாருங்கள். தன்னோட கால்களில் தான் அந்த மகரந்தத்தை சேகரிக்கிறாங்க. அங்கே பாருங்கள், இந்த இந்த வேலைக்கார தேனியோட காலில் பாருங்கள், நல்லா பாருங்கள், அதில் சின்னதாக வெள்ளையாக இருக்கும். அந்த மகரந்தத்தை தன்னோட கால்களில் தான் சேகரிச்சுட்டு சேகரித்து கூண்டில் கொண்டு போய் வச்சுக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா இதோட வாயில் இருக்கிற எச்சம் அந்த மகரந்தம் சேர்ந்து தான் நமக்கு தேனாக கிடைக்கிது. வேதி மாற்றம் அடைஞ்சு தான் நமக்கு தேனாக கிடைக்கிது. வேலைக்கார தேனீக்கள் வந்து மலட்டுத்தன்மை தேனின்னு சொல்லுவாங்க. இதனால் ஒரு உயிரை இன உருவாக்க முடியாது, இனச்சேர்க்கையில் ஈடுபட முடியாது. ஆண் தேனி ராணி தேனியோட இனச்சேர்க்கை ஈடுபட்ட உடனே ஆண் தேனி இறந்து போயிடும். இந்த தேனீக்கள்லாம் பார்த்திங்க அப்படின்னா ஒரு கூச்ச சுபாவம் கொண்டது தான். இது நம்ம கையில் வச்சுருந்தா கூட எதுவும் பண்ணாது. ஆனால் அதுக்கு இடையூறு பண்ணால் மட்டும்தான் நமக்கு வந்து ஆபத்து. பூச்சிக்கொல்லி மருந்தை இந்த பூவில் இப்போ நம்ம தெளித்தோம் அப்படின்னா அந்த பூ மேலே உட்கார்ற இந்த தேனீக்கள் அந்த பூச்சி மருந்து இது மேலே பட்டு இந்த தேனீக்கள் இறந்துடும். அதனால தான் பல நாடுகளில் உணவு சங்கிலியை பாதுகாக்கணும், உணவு உற்பத்தி அதிகமாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பூச்சிக்கொல்லி மருந்துகளை தடை செஞ்சுருக்காங்க. பூச்சிக்கொல்லி மருந்து அடித்தோம் அப்படின்னா இந்த தேனீக்கள் இறந்துடும். இதனால் இயற்கையாக உற்பத்தி ஆகிற காய் கனிகள் நமக்கு கிடைக்காது. இருக்கிற பூமி ஒன்றே ஒன்று தான். அதை நம்ம பூமி மட்டும்தான். அதை பாதுகாக்கணும் அப்படின்னா இந்த தேனீக்கள் இருந்தால் தான் நம்ம வாழ முடியும். இதே மாதிரி தான் பூ காயாக மாறி கனியாக நமக்கு கிடைக்கிது. இந்த காணொலியை நம்ம குழந்தைங்களுக்கு மறக்காமல் காமிங்க. ஃபாலோ பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி.